Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு வடகமும் பார்க்கலாங்க. வடகமே செய்ய தெரியாதவங்க இது ரெண்டுமே ஈஸியாக செய்யலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி வடகம். வெறும் பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், லெமன் அரை லெமன், ரெண்டு பச்சை மிளகாவை மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், உப்பு, இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நம்ம தண்ணியை கொதிக்க விடணுங்க. ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, இதுக்கு வந்து 2.5 கிளாஸ் அளவு தண்ணி விடலாம். நான் இப்போ 2.5 கிளாஸ் அளவு தண்ணி விடுறேன். பச்சை மிளகாவும் அரைச்சி அதில் கொஞ்சம் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்குது. ஆக மொத்தம் 2.75 அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் மாவுக்கு 2.75 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாங்க. இதுலேயும் நம்ம உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விடலாம். சீரகம் லாஸ்ட்டில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் தண்ணி கொதித்து நம்ம மாவு போட்டு கிளறினதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மாவை அப்படியே போட்டு நம்ம கிளறலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே கலந்து விடணும். கட்டி தட்டும் பரவாயில்லை, கட்டி தட்டணும். நம்ம அப்படியும் நல்லா கிளறி விட்றப்பமே பாதி கட்டி உடஞ்சி போகுங்க. அப்புறம் வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாவே வந்து நமக்கு 70-75 வடகம் கிட்டக்க வரும். அதனால் பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு இந்த மாதிரி போட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு வடகம். இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவு கட்டி சேர்ந்து வந்துருச்சு மாவு. இதில் சீரகம் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஸ்டவ்வு இவ்வளோ நேரம் வரைக்கும் நான் சிம்மில் தாங்க வச்சுருந்தேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் கிளறணும். அப்போ தான் நல்லா மாவு வேகும். இப்போது அரை லெமன் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம பிழிஞ்சு விட்டு நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா டைட்டான ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாவை மூடி வச்சிடணுங்க. அந்த சூடுலேயும் மாவு நல்லா வெந்து போகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பிளேட்டு வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூடியே இருக்கட்டும், அதுலேயும் நல்லா ஆறணும். அது ஒரு 1 ஹவராவது ஆகுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ நல்லா வெந்துடும் மாவு, உங்களுக்கு விரிசல் எதுவுமே விழாது. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆனால் சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது. இதை வந்து நம்ம நல்ல உருளைக்கிழங்கு மசிக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இல்லைன்னா கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் அதை வச்சு நல்லா மசித்து எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு நம்ம அப்படியேவும் முறுக்கச்சில் அந்த ஸ்டார் அச்சு வச்சு நம்ம பிழிஞ்சு முறுக்கு மாதிரியும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீள நீளமாகவும் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி பிழிஞ்சு நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு 2 நாளாவது ஆகுங்க இது காயறதுக்கு.
நல்லா காஞ்சு தான் நல்லா பொரியும். அதனால் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு தாம்பாளத்தில் பிழிஞ்சு காய வைக்க போகிறேன். ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தோன்னா சூப்பராக இருக்குங்க வடகம். நீங்கள் போட தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா கரகரப்பாக நல்ல டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இது வெறும் பச்சரிசி மாவு மட்டும்தாங்க. இப்போ பாருங்கள், காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஒரு கிளாஸ் மாவுக்கு நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவு ஒரு 75 வடகமாவது வருங்க. அதனால் கொஞ்சம் சிறுசாக பண்ணால் 100 வடகம் கிட்டக்க வரும். நான் கொஞ்சம் அகலகலமாக போட்டிருக்கேன். இதை இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணி பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு பொரிங்க, அருமையாக இருக்குங்க. எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். அடுத்ததாக நம்ம வந்து வெறும் ஜவ்வரிசி மட்டும் வச்சு செய்ய போகிறோம். அதுவுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், சும்மாவே பசங்க பொரித்து வச்சோம் அப்படின்னா சும்மாவே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் போட்டோடனே காலியாகும் பாருங்கள். இப்போ நம்ம ஜவ்வரிசி வடகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வெறும் ஜவ்வரிசி மட்டும்தாங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். பொரிஞ்சு வந்தது பாருங்கள், அவ்வளோ கரகரப்பாக இருக்குங்க. இது வெறும் ஜவ்வரிசி மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதுவும் செஞ்சிடலாம். பிகினர்ஸு இந்த 2 வடகமும் கண்டிப்பாக நீங்கள் வடகம் போட தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த 2 வடகம் போட்டு பாருங்களேன். உங்களுக்கா வடகம் போட தெரியல, சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க எல்லோரும். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு நம்ம 1 கப்பு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு 1 கப்பு, எந்த கப்பு வச்சு நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அந்த கப்பு வச்சு 1 கப்பு தண்ணி விட்டு இது ஒரு 1.5 மணி நேரம் ஊற விட்டுறலாங்க. நல்லா மூடி போட்டு 1.5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணி கொஞ்சம் அடியில் இருக்குங்க. பாருங்கள், ஊறினது எப்படி தெரியுது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுக்க போகிறோம். இப்போ 1 கிளாஸ் தண்ணி இப்போ ஊறுறதுக்காக நம்ம விட்டுருக்கோம் இல்லையா? குக்கரில் இந்த அரிசியை அப்படியே போட்டுடணும். இந்த ஜவ்வரிசியை அந்த தண்ணியோடையே போட்டுடணும். இதில் மேற்கொண்டு நம்ம ஒரு 5 கிளாஸ் தண்ணி விடணுங்க. மொத்தம் 6 கிளாஸ் தண்ணின்னு கணக்கு வச்சுக்கலாம். 1 கிளாஸ் ஊறுறதுக்கு 5 கிளாஸ் வந்து நம்ம குக்கரில் வைக்கிறப்போ ஊற்றுறதுக்கு. இந்த 5 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சு எடுக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற வடகங்க.
இப்போ நம்ம தண்ணி விட்டாச்சு. குக்கரை மூடி விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போ விசில் வச்சு இறக்கிட்டேங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. குக்கரை தொட்டாலே சுடக்கூடாது, அந்த அளவுக்கு ஆறி இருக்குங்க. பாருங்கள் ஜவ்வரிசி எப்படி இருக்குது பாருங்கள். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வடகம் போட போகிறோம். இவ்வளோதாங்க இதுக்கு வேலை. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரில் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால 2 தடவையாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஈஸியாக அரைஞ்சிருங்க. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு பாருங்கள். நல்லா அரைப்பட்டுருங்க. இது நல்லா வெந்துருச்சு, அதனால் நல்லா அரைப்பட்டுரும். இதில் வந்து நம்ம உப்பு ஏற்கனவே போட்டோம். இன்னும் காரம், சீரகம், இது ரெண்டும் பெருங்காயம் மூணும் போட்டுக்கலாம். தண்ணி இந்த அளவு போதுங்க. இதுக்கு மேலே தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப மெல்லிசாயிரும் வடகம். இப்போ காரத்துக்காக நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வடகம் நீங்கள் பாலித்தீன் கவரில் தாங்க போடணும். நம்ம துணியில் போட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் பாலித்தீன் கவர், நம்ம அரிசிலாம் வாங்குகிறோம் இல்லையா, அந்த பையை கூட கட் பண்ணி உள்ளே நல்லா பாலித்தீன் கவர் மாதிரி தான் இருக்கும். அதில் கூட நம்ம வடகம் போடலாம். நான் இப்போ பாய் மேலே பாலித்தீன் கவர் விரித்து வடகம் போடுறேன். இந்த வடகம் போடுறது எப்படின்னா, இப்போ நம்ம ஊற்றுனோன்னா அப்படியே அதை விட்டுறணும். அதை அப்படி தோசை தேய்ச்ச மாதிரி தேய்க்கெல்லாம் கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்படின்னா தான் நான் உங்களுக்கு கொஞ்சம் மெல்லிசாவாவது வரும். இல்லைன்னா ரொம்ப மெல்லிசாயிருங்க. அதனால் எனக்கு இதுவுமே ஒரு 75 வடகம் கிட்டக்க வந்துச்சுங்க ஒரு கிளாஸ் ஜவ்வரிசிக்கு. பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். அப்படியே விட்டுமே இவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து காட்டுறேன் பாருங்களேன். அருமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த 2 வீடியோவையும் பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் வீட்டில் சூப்பர்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.